வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட் நிலை பார்க்கலாங்க. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுங்க. நேற்று நைட்டு சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து இரவு பதினோரு மணிக்கு தான் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் முடியுங்க. பதினொன்று பதினொன்றரை ஆயிருங்க. அதற்கு மேலே அப்டேட் பண்ண முடியாததுனால காலையில் போட்டிருக்கிறேங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நைட்டு பன் பன்னெண்டு மணிக்கு மார்க்கெட் முடியுதுங்க. இன்றைய நாள் வர மார்க்கெட் கணக்கே வருங்குது. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சாகோ தக்காளி ஒரு சில தக்காளி நூற்றி இருபது வரைக்கும், ஒரு சில தக்காளி நூற்றி நாற்பதுக்கு கூட போச்சுங்க. நார்மல் தக்காளி எல்லாமே எழுபது டு நூறுரூவாய்ங்க. பச்சை மிளகாய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பதிமூணுலேருந்து பதினாலு வரைக்கும், உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பதினோரு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபாய்க்கும் கூட இஞ்சி விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும். செகண்ட் குவாலிட்டியில் வெங்காயம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பதினாறு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபாய்ங்க, சற்று விலை உயருங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நூறு கிடைக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து ஒம்பது ரூபா வரைக்கும், பவானி ஒம்பது ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டையுமாங்க பயிரும்பாங்க பதினஞ்சு ரூபா அதிகபட்ச விலைங்க. குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ ஒம்பது ரூபாய்க்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாய்க்கும், முருங்கை பார்த்தீங்கன்னா தலைகளாக குறைச்சிட்டே வருதுங்க, விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரக்காய்ங்க தர சுரக்காய் பேப்பர் பந்தல் மூணு டைப் வருதுங்க. தர பார்த்தீங்கன்னா கிலோ ரெண்டு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய்க்கும், பந்தல் சுரை ஆறு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா உடச்சல் மார்க்கெட்டில் விலை டக்குன்னு குறைஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு அதிகபட்ச விலையை பன்னெண்டு ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய்ங்க பத்து ரூபாயிலிருந்து சாரி ஏழு ரூபாயிலிருந்து பதினாறு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக எழுபது ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகி. புடலங்காயம் சற்று விலை உயருங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை இருபத்தஞ்சுக்கும் குறைந்தபட்ச விலையாக இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க.
கொத்தவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்மாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ ஆறு ரூபாயிலிருந்து பதினோரு ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற வீடியோ பாருங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுங்க. திருப்பூர் மார்க்கெட் பதிவு கொடுத்துருக்குறேங்க. ஒட்டன்சத்திரம் ottanchathiram மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவும் பார்க்கலாங்க. இந்த பதிவெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.